ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்வு. இத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் ஒருவரை பற்றி எல்லாரும் வந்து பிறக்கக்கூடிய அனைவரும் இறக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் ஒருத்தவங்களை இவ்வளவு நாள் கடந்தும் இத்தனை ஆண்டுகள் கடந்தும் ஒருத்தவங்க ஞாபகம் வச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் தான். நம்ம வந்து இருந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் இல்லாம அவர்களுடைய செயல்பாடுகள் தான் ஆண்டாண்டுகள் கடந்தாலும் அவர்களை வந்து ஞாபகம் வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அப்படி எங்கள் மாவட்டத்தை பொறுத்தவரை திருவாரூரில் திமுகவுடைய கோட்டைன்னு திருவாரூர் இன்னைக்கு சொல்றாங்கன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணமாக, அதற்கு ஆணிவேராக அடித்தளமாக இருந்தவர் எங்கள் அண்ணன் பூண்டியார் அவர்கள். அவர்களை தொடர்ந்து அவருடைய சகோதரர் பூண்டி கலைவாணன் அவர்கள் அதே வழியில் சீரும் சிறப்புமாக திமுகவுக்கு கலைஞர் இருக்கும் பொழுது கலைஞருக்கு வலதுகரமாக இருந்து செயல்பட்டவர் அண்ணன் பூண்டியார் அவர்கள். தற்பொழுது தமிழகத்தை ஆளக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இன்று திருவாரூரை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் உதவும் கரங்கள் சார்பாக எங்களுடைய நினைவேந்தல்களை பகிர்ந்து கொள்கிறோம். எங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் எப்பொழுதும் இருக்கும். அண்ணன் அவர்கள் இப்பொழுது சொன்னது போல இங்கு இருக்கக்கூடிய நாங்கள் ஏற்கனவே ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எங்களால் முடிந்த உதவிகளை பூண்டியார் பெயரில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அண்ணன் சொன்னது போல இப்பொழுது குவைத்திலும் அதற்கான ஒருங்கிணைப்பினை ஏற்படுத்தி எங்களால் முடிந்த உதவிகளை செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு உதவும் கரங்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.